தகப்பன்னல்லவோ, நீ கேட்டால் பாம்பை தருவீரோ? தகப்பன்னும் இடம் தயவொன்றை கேட்கிறேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 14 இறைவார்த்தை 6. எளியோரின் திட்டத்தை அவர்கள் தோல்வியுற செய்கின்றார்கள், ஆனால் ஆண்டவர் எளியோருக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்களிலும் திட்டங்களிலும் சத்ருவானவன் நமக்கு தோல்வியை கொடுக்கலாம். மனிதர்கள் நமக்கு வஞ்சகம் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். நம்முடைய எல்லா காரியத்திலும் அவர் உடனிருந்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கின்றார். அவர் நமக்கு அடைக்கலமாகவும் அரணாகவும் இருக்கின்றார். எதை பற்றியும் பயப்படாமல் ஆண்டவரை மட்டும் நம்பி வாழுங்கள். அவரே உங்கள் கண்மலையும் கோட்டையும் பாதுகாப்புமாய் இருக்கின்றார். யாராவது உங்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இறைவனே அவர்களை வீழ்த்தி விடுவார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார். ஆமேன். God bless you.
பிறர் கண்டு சிரித்தாலும் என்னை விட்டு கொடுக்கிறேன். யாரும் அறியாமல் பக்கங்களை பார்க்கிறீர். அகத்தில் விழும் காயங்கள் அத்தனையும் மாற்றுவீர்.